உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, விநாயகர் தும்பிக்கை ஆழ்வார் என்ற திருநாமத்துடன் பெருமாள் கோயில்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருக்கின்றார். அன்பர்கள் கவனத்திலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் தியானம் செய்து வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் நற்பலன்களும் அவர்கள் வாழ்க்கையிலே உண்டாகும் என்பதற்கு மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை ஞாயிறு, tamil வருடம் விஸ்வா வசு, tamil மாதம் வைகாசி பதினெட்டாவது நாள். இன்றைய விசேஷம் சஷ்டி விரதம், ஆரண்ய கௌரி விரதம், காஞ்சிபுரம் குமரக்கோட்டம் முருகன் உலா, திருவாதவூர் திருமறை நாதர் ஆழ்வார் திருநகரி நம்மாழ்வார் புஷ்ப பல்லாக்கில் பவனி, சோமாசி மாற நாயனார் குரு பூஜை சஷ்டி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மதியம் ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. திதி சஷ்டி நள்ளிரவு ஒன்று பதினொன்று வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ஆயில்யம் நள்ளிரவு இரண்டு முப்பத்தி ரெண்டு வரை. யோகம் சித்த மரண யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரம் பூராடம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி dhanusu ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சகட தோஷம் விலக எளிய பரிகாரம். சிலரது வாழ்க்கையில் காரியத்தை செய்ய முற்பட்ட உடனே கைகூடாது. முயற்சி திருவினையாக்கும் என்ற தத்துவத்தை மனதில் கொண்டு ஒன்றுக்கு மூன்று முறை முயற்சி செய்து அந்த முயற்சியால் மட்டுமே வெற்றி இலக்கை அடைவார்கள். மனதில் உறுதி எல்லோருக்கும் வருவது இல்லை, ஒரு சிலருக்கு மட்டுமே வரும். எல்லா காரியங்களையும் முதலில் முடங்கி பிறகு முயற்சிக்கு தக்கபடிதான் வெற்றி கிடைக்கிறது என்றால் அவர்கள் ஜாதகத்திலே தோஷம் உள்ளது என்பதை அறியலாம். ஒருவரது ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஆறில் சந்திரன் இருந்தால் அல்லது குரு பகவான் நின்ற ராசி ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் சந்திர பகவான் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் சகட தோஷத்தை அடைகின்றார். லக்னத்துக்கு ஆறில் சந்திரன் நின்று வெகு ஜனங்களை ரட்சிப்பவராய் இருந்தால் அவரது வாழ்க்கையில் முழுமையான தோல்விகளை தருவார். அதனை அடுத்து பிறந்தது முதல் பெரியவர்கள் ஆன பின்பு வரை கஷ்டம் தோல்வியும் சந்தித்து வருபவர்கள். உங்களது ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்தால் எங்கே சந்திர பகவான் அமர்ந்துள்ளார் என்பதை நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். நிச்சயமாக உங்கள் ஜாதகம் மேற்கண்டவாறு இருந்தால் அதற்கு நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம் அல்லது ஜோதிடரிடம் காட்டி தெரிந்து கொள்ளலாம். சகல தோஷத்துக்கு கூட அதனுடைய அமைப்பை பெற்றவர்கள் இந்த எளிய பரிகாரம் இனி வரும் காலத்திலே செய்து வளமாக்கலாம். உங்கள் பிள்ளைகளுடைய ஜாதகத்தில் மேற்கண்டவாறு அமைந்திருந்தாலும் இந்த எளிய பரிகாரத்தை செய்து நீங்கள் பலன் பெறலாம். சகல தோஷம் உள்ளவர்கள் வாழ்க்கையிலே ஏற்படும் தோல்வியானது வெற்றியாக மாற்றி தரும் சர்வ வல்லமை படைத்தவர் எம்பெருமான் சிவபெருமான் ஒருவரே. சிவலிங்க பூஜைக்கு கண்ணப்ப நாயனார் முக்தி அந்த பூஜையை செய்து முக்தி அடைந்தார். சிவலிங்க பூஜை செய்த மார்க்கண்டேயன் நீண்ட ஆயுளை பெற்று தலை சிறந்த மாமுனியாய் வாழ்ந்தார். சிவலிங்க பூஜையால் வெள்ளை யானையும் சிலந்தியும் முக்தி நிலையை பெற்றன. வெள்ளை யானைக்கு சிவபதமும் சிலந்திக்கு அரசாளும் பாக்கியமும் கிடைத்தது. மேலும் சிவகண தலைவர்களாக எம்பெருமான் சிவபெருமானுக்கு திருத்தொண்டுகள் புரிந்து வருகின்றன. எனவே யாரோ ஒருவர் காலையில் எழுந்து யார் ஒருவர் காலையில் எழுந்தவுடனே தினசரி ஓம் நமச்சிவாய நமக என்று நூத்தி எட்டு முறை சொல்லுகின்றார்களோ அல்லது குறைந்தது ஒன்பது முறையாவது சொல்லுகின்றார்களோ அவர்களுடைய பிறப்பில் ஜாதகத்தின் வாயிலாக ஏற்பட்ட இந்த சகட தோஷம் விலகும்.
சகல தோஷம் விலகி சகல யோகமாக மாறும். எளிய பரிகாரம். இரண்டாவது, காலையில் எழுந்த உடனே ஓம் நமச்சிவாய நமக என்று நூத்தி எட்டு முறை வாழ்நாள் முழுவதும் சொல்ல முடியாதவர் பச்சரிசி தவிடு மூன்று படி எடுத்து அதன் உங்கள் அருகில் உள்ள பசுமாட்டிற்கு ஒன்பது நாட்கள் கொடுத்து அந்த பசுவை வணங்கி வருவார்கள் என்றால் அவர்களுடைய சகல தோஷம் விலகி வாழ்வில் தோல்வி ஏற்படாது. இது அனுபவத்தில் கண்ட உண்மையாகும். இந்த பதிவானது யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இப்பொழுது பார்த்து கொண்டு வருகின்ற பாவம் பத்தாவது பாவம், தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம், உத்தியோகஸ்தானம் என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகின்ற அந்த பத்தாவது பாவத்திலே இருக்கின்ற கிரகங்களை வைத்து என்னென்ன தொழில் செய்யலாம் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். புதன் மற்றும் ராகு பத்திலே இருந்தால் திரைப்பட துறையிலே கணக்காரராக, கதை வசனம் எழுதுபவர்களாக, தொலைக்காட்சியில் ஏதோ ஒரு வகையிலே கலை தொடர்பு உண்டாகும். புதன் மற்றும் கேது ஆன்மீக நூல்களை எழுதி வெளியிடலாம். மருத்துவ துறையிலே கணக்காளராக மாறலாம். குரு பத்திலே இருந்தால் பணம் சம்பந்தப்பட்ட தொழில், வங்கி, நிதி நிறுவனம், ஆசிரியர், மதபோதகர், நிதித்துறை, வழக்கறிஞர், நீதிபதி என்று சூழ்நிலை அனுசரித்து வேலையை மேற்கொள்வீர். குரு மற்றும் சுக்கிரன் கலைத்துறை, இசைத்துறை, கல்வித்துறை, ஏதோ ஒரு கலையை மற்றவருக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருப்பீர்கள். குரு மற்றும் சனி பூமி சம்பந்தப்பட்ட துறை, அரசியலே மிக பெரிய பதவி, சமையல் அல்லது முடித்திருத்துபவராய் பலம் பெற்றால் அரசியல் வியூகம் விஐபியாக வர முடியும். குரு மற்றும் ராகு திரைப்பட துறையில் கேஷியராக பணம் சம்பந்தப்பட்ட தொழிலே, ஆன்மீக சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பீர். குரு மற்றும் கேது வேதம் சொல்லி கொடுத்த. சனி இரும்பு எஃகு கடுமையான வேலை செய்தால்தான் பலன் உண்டு. சனி மற்றும் ராகு கடுமையாக பாடப்படக்கூடியவர். தொழில் நீச்சம், சம்பந்தம், கருவாடு தோல் திரைப்படம் போன்ற நிலையிலே அவர்கள் தொழில் அமையும். சனி மற்றும் கேது கடுமையாக உழைத்து ஆன்மீக பிரச்சாரம், வேதம், மருத்துவராக இருப்பார். நாளைய தினம் பத்தாம் அதிபர் எங்கெங்கு நின்றால் என்னென்ன அமைப்பிலே தொழில் செய்யலாம், அவர்களுக்கு தொழில் நல்ல முறையில் வரும், ஆடம்பர கடைகள் வைப்பதற்கான அந்த கிரக இணைவுகள் என்னென்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், குரு சுக்கிரன் சேர்க்கையால் உருவாகும் லாப திருஷ்டி யோகம் நான்கு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்களை பெற இருக்கின்றார். யார் அந்த நான்கு ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். குரு சுக்கிரன் சேர்க்கையால் உருவாகும் லாப திருஷ்டி யோகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கப் போகிறது. ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி குரு சுக்கிரன் அறுபது டிகிரி கோணத்தில் ஒருவரை ஒருவர் சந்திப்பதால் லாப திருஷ்டி யோகம் உருவாகப் போகிறது. இதனால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் நான்கு ராசிகளை இங்கு நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே mithunam. mithunam குரு மற்றும் சுக்கிரனின் பார்வை மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாய் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். புதிய நபர்களை சந்திப்பீர்கள். எழுத்து, தகவல் தொடர்பு, ஊடகம் புதிய உச்சத்திற்கு செல்வார்கள். புதிய வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். அடுத்தது thulam. thulam ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்திலே நம்பிக்கை கணிசமாய் அதிகரிக்கும். நீங்கள் உங்கள் முடிவுகளில் உறுதியாய் இருப்பீர்கள். மேலும் எந்த அழுத்தத்திற்கும் ஆளாக மாட்டீர்கள். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்துவதன் மூலமாக நீங்கள் அதிக லாபம் ஈட்டலாம். பணியிடத்தில் மரியாதை மற்றும் பாராட்டு பெறுவீர்கள். அடுத்தது விருச்சக ராசி. இந்த நேரம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்ல நேரமாய் இருக்கும். விரும்பிய விஷயத்தில் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அடுத்தது உங்கள் தலைமை பண்புகள் திறன்கள் மேம்படும். வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். மாணவர்களுக்கு தங்கள் வாழ்க்கையில் நல்ல வாய்ப்புகளை பெறுவார்கள். வணிகம் விருத்தி அடையும் மற்றும் புதிய வணிக உறவுகள் உருவாகலாம். வருமானம் அதிகரிக்கும் மற்றும் நிதி நிலைமை வலுவாக இருக்கும். அடுத்தது kumbam. கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்திலே படைப்பாற்றல் உச்சத்தில் இருக்கும். கலை, இசை, எழுத்து அல்லது இலக்கியம் போன்ற துறைகளில் உங்கள் திறமை செழிக்கும். இது உங்களுக்கு நல்ல நிதி நன்மையை பெற உதவும். இந்த நேரம் முதலீட்டு துறையிலும் அது பங்கு சந்தை அல்லது ரியல் எஸ்டேட் எதுவாக இருந்தால் வெற்றி கிடைக்கும். வேலையிலே உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் புதிய திறன்களை இந்த நேரத்தில் நீங்கள் வளர்த்து கொண்டால் நல்லதொரு லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இப்படிப்பட்ட அருமையான கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஏற்கனவே வெளியிடப்பட்டது. இதே பகுதியிலே ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். இந்த பகுதியில்தான் மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் பெறுகின்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து நான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் நலமுடன் இருக்க அந்த முருகனை வேண்டி கடைசி பகுதி நாம் பார்க்கக்கூடிய பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவழிப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்கள் யார் என்பதை கண்டறிவீர்கள். உறவினர்கள் அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் புதிய சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார்கள். நல்லெண்ண நடக்கும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினருடன் நேரத்தை செலவழிப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர் யார் என்பதை கண்டறிவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார். நல்லெண்ண நடக்கும் நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். சில வேலைகளை விட்டு கொடுப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் மதிப்பு கூடும். கைமாட்டாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு மகிழ்ச்சி தொடங்கும் நாள்.
கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். சில வேலைகளை விட்டு கொடுப்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்பு கூடும். கைமாத்தாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பால் மகிழ்ச்சி தொடங்கும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மூத்த சகோதர வகையிலே உதவிகள் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். மனைவி வழி உறவினர்கள் மதிப்பார்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதரவு கிட்டும். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும் நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மூத்த சகோதர வகையிலே உதவிகள் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழி உறவினர்கள் மதிப்பார்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதரவு கிட்டும். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்துவிடும். வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்கள். சில விஷயங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். போராட்டமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறைமுக விமர்சனமும் எதிர்ப்புகளும் வந்துவிடும். வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில விஷயங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். போராட்டமான நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார். யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வாகனம் பழுதாகும். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றனர். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்த உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார்கள். யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாது. வாகனம் பழுதாகும். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் வாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றனர். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். பூர்வீக சொத்து பிரச்சனை தீர்வு கிடைக்கும். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக நினைத்ததை முடிக்கும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள்.
சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் முக்கியத்துவம் தருவார்கள். சாதிக்கின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்கள் சிறப்பாய் அமையும். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடை. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் முக்கியத்துவம் தருவார்கள். சாதிக்கின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களும் மனம் விட்டு பேசுவீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றி உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். கடமை உணர்வுடன் செயல்பட வேண்டிய நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த உறவினர்கள் நண்பர்கள் மனம் விட்டு பேசுவீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கடமை உணர்வுடன் செயல்பட வேண்டிய நாள். கவனம் தேவை, பொறுமையும் தேவை. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் செயல்பட வேண்டும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணையை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடும் மகான்களுடைய வழிபாடும் சித்தர்களுடைய வழிபாடும் கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சிணை கட்டுப்படும் மட்டுப்படும். மகர ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். வெற்றி வித்திடும் நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியிலே இருப்பவர் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். வெற்றிக்கு வித்திடும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்வார். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறை. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக் கொள்வார்கள். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள்.
வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகையை கவனமாய் கையாளும். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காது. விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினால் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை, இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.